ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து ஆன்லைன் கேசஸ் போட்டுட்ருக்காங்க. நீங்கள் வந்து ஹெல்மெட் போடாமல் போயிருந்தால் அந்த மாதிரி விஷயங்களில். ஸோ அது எப்படி பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வெஹிக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் பிளேட்ஸ் வச்சு ட்ராக் பண்ணிப்பாங்க. ஸோ யூஸ் பண்ணுற கேமரா வந்து ஏபிஎன்ஆர் கேமராஸ். இந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமரா உங்களோட நம்பர் பிளேட்டை ஆட்டோமேட்டிக்காக கேப்சர் பண்ணிடும். அண்ட் நீங்கள் ஹெல்மெட் போடாமல் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த டீட்டெயில்ஸை செக் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ இந்த கேமரா இன்ஸ்டால் பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் போகிற வண்டிகளோட நம்பர் பிளேட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். அண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பர் பிளேட் வந்து பார்த்திங்கன்னா தாண்டி வந்து அந்த க கரஸ்பாண்டிங் கார்ஸ்லாம் போகிறவங்க சீட் பெல்ட்டு வியர் பண்ணிருக்காங்களா வியர் பண்ணலையா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நம்பர் பிளேட்டை வச்சே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கா இல்லை ஆர்சி புக் எக்ஸ்பைரி ஆகிடுச்சா, இந்த அளவுக்கு டீட்டெயிலாக போய் எங்களால் கேஸ் ஃபைல் பண்ண முடியும். அண்டு வந்து பர்டிகுலராக ஏதாவது ஒரு நம்பர் வந்து தொலைவுன்னாலும் இதில் வந்து நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் செகண்ட் வெஹிக்கல் சர்ச்சில் வந்துட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம லை நம்பர் பிளேட்டோட நம்பரை வந்து டைப் பண்ணும். லைக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு நம்பர் டைப் பண்ணுறேன், டிஎன். ஸோ இந்த மாதிரி நம்பர் டைப் பண்ண பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதை என்ட்ரு பண்ணால் போதும். ஸோ அந்த வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பர்டிகுலர் வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறதுனாலும் இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி தான் போலீஸஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கேஸ் ஃபைல் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் அனுப்புறது. அண்டு வந்து பார்த்திங்கன்னா எகே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டா தேவைப்படும் போது இந்த வீடியோவையும் உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏபிஎன்ஆர் கேமரா யூஸ் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். Thank you.